அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அதன் மூலமாக ஆண்டவர் அநேகரை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நாளிலும் ஒரு நல்ல அற்புதமான வசனம் என்னன்னு சொன்னால், ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது: உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷத்தை கூட்டினேன் என்று சொல்லி அன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக எசேக்கியாவுக்கு உண்டான வார்த்தை. எசேக்கியா ராஜாவிற்கு தீர்க்கதரிசி வந்து சொல்றார், நீ போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். எசேக்கியாவை பார்த்து தீர்க்கதரிசி சொல்லிட்டார், உன் வீட்டு காரியங்களெல்லாம் சரி பண்ணு, நீ மரிச்சு போவ அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அவர் போகிற அந்த முற்றத்தை தாண்டுகிறதற்குள்ளே ஆண்டவர், நீ போய் அவருக்கு சொல்லு ராஜாவுக்கு, அவனுடைய கண்ணீரை நான் கண்டேன், அவனுடைய விண்ணப்பத்தை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பதினைந்து ஆண்டுகளை அன்றைக்கு எசேக்கியா ராஜாவிற்கு கூட்டி கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்குமாக மரண கட்டுகளில், வேதனைகளில், உபத்திரவத்தில் இருக்கிறீங்களா? உங்களுடைய கண்ணீரின் செபத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். உன்னுடைய கண்களில் இருந்து வருகிற கண்ணீரை அவர் கணக்கு வைத்திருக்கிறார். உன்னுடைய துருத்தியை அவர் அவர் வந்து அவருக்கு அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவர் எல்லாவற்றையும் என்ன பண்றாரு? ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம்ம கண்ணீரோடு வேதனையோடு ஆண்டவருடைய சமூகத்தில் போய் உண்மையாய் கதறி அழுகிற ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருகிறவராய் இருக்கிறார். ஆகையினால இந்த நாளில் தேவ சமூகத்தில் போய் ஆண்டவரே எனக்கு நீங்கள் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா என்று சொல்லி யாரெல்லாம் வேதனையோடு கண்ணீரோடு கூட ஜெபிக்கிறீங்களோ, பாரத்தோடு ஜெபிக்கிறீங்களோ, ஐயோ என்னுடைய காரியம் இப்படி ஆயிடுமோ, என்னுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்து டாக்டர்கள் இப்படி சொல்லிட்டாங்களே, என்னுடைய வாழ்க்கை எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறதே, ஐயா என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பெரிய போராட்டம் வந்துருச்சே, எதிர்பார்க்காத பல நிகழ்வுகள் நடந்துடுச்சே அப்படின்னு சொல்றீங்களா?
உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு ஆண்டவரால் முடியும். உங்களுடைய கண்ணீரின் செபத்திற்கு இந்த நாள் ஆண்டவர் பதில் தந்து உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கண்ணீரோடு கூட நீங்க விதைக்கும் போது கம்பீரமாக அறுப்பீர்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நம்ம செய்ய வேண்டியது கண்ணீரோடு விதைக்கணும். கர்த்தர் உங்களை கம்பீரமாக அறுக்க செய்து ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறப்பா. இந்த நாள்ல ஆண்டவரே எசேக்கியா ராஜாவை பார்த்து சொன்ன வார்த்தை, ஆண்டவரே உன் கண்ணீரை கண்டேன், உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், உனக்கு நான் பதில் தருகிறேன் என்று சொன்ன கர்த்தருடைய வார்த்தை இதை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.